அமைதியா இருங்க. காவிரி பிரச்சனை என்பது நம்முடைய டெல்டா விவசாயிகளுக்கு பயிர் பிரச்சனை மட்டுமல்ல, உயிர் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அதை கூட பொருட்படுத்தாமல், கவலைப்படாமல் கர்நாடகத்தில் இருக்கிற காங்கிரஸ் தலைமையிலான அரசு அங்கே மழை பெய்தும் கூட, தண்ணீர் இருப்பு இருந்தும் கூட பிடிவாதமாக நம்முடைய டெல்டா விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. அதை நேரடியாக சென்று முறையாக சரியாக கேட்க தவறிய அரசாக திமுக அரசு செயல்பட்டதை விவசாயிகள் நன்கறிவார்கள். கர்நாடகாவிலே காங்கிரஸ் ஆட்சி வெற்றி பெற வேண்டும் என்று நேரடியாக சென்று வாக்கு சேகரிக்க திமுக செல்கிறது. விவசாயிகளுக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்க திமுக செல்லாதது விவசாயிகளுக்கு இழைத்த துரோகம் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த ஆண்டு சம்பா சாகுபடிக்கு மேட்டூர் அணை திறக்கப்பட உள்ளதால் அனைத்து விவசாயிகளுக்கும் உடனடியாக விதை, நெல், உரங்கள் தட்டுப்பாடு இல்லாமல் வழங்க வேண்டும், மானிய விலையிலே கொடுக்க வேண்டும். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் கடை மடை பகுதிக்கு உரிய நேரத்திலே சென்றடையும் வகையிலே அரசு தண்ணீரை திறக்க வேண்டும். அதிகாரிகளும் பொதுப்பணித்துறையும் அதனை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தமிழக அரசு வழங்கும் குறுவை தொகுப்பு ஒரு விவசாயிக்கு 1 ஏக்கர் மட்டும் என்று அறிவித்திருப்பது போதுமானது அல்ல. 5 ஏக்கருக்கு குறுவை தொகுப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் விவசாய பெருங்குடி மக்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கையாக இருக்கிறது. சென்ற ஆண்டு மேட்டூர் அணை நீர் இல்லாததால் அடிக்குழாய் கிணறு இல்லாத சிறு குறு விவசாயிகள் சம்பா பயிர் மற்றும் குறுவை பயிர் சாகுபடி செய்ய முடியவில்லை. குறுவை தொகுப்பு அவர்களுக்கு வழங்கப்படவில்லை, கிடைக்கவில்லை. ஆகவே அவர்களுக்கு அரசு மானியம் வழங்க வேண்டும் என்று விவசாயியின் சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
வெளிச்சந்தையில் போலி விதை நெல், பூச்சி மருந்து, உரம் போன்றவற்றினால் தமிழக விவசாயிகள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும். விவசாயிகளுடைய பிரச்சனையிலே தவறு செய்பவர்கள் மீது கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமாக சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுக்கப்புறம் திருச்சி நகரத்தை பொறுத்தவரையிலே புதிதாக போடப்பட்டிருக்கின்ற சாலைகள் பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்டிருக்கிறது. அதிலே குடிநீர் பணிகளுக்காக மீண்டும் தோண்டப்பட்டிருக்கிறது. எனவே குடிநீர் பணிகளுக்கு இது போன்ற பாதாள சாக்கடை பணிகளுக்கும் தோண்டப்படுகின்ற சாலைகளை மீண்டும் சரியே முறையே புதுப்பிக்க வேண்டும். திருச்சி மாநகருடைய மையப்பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய வருவாய் தலமான காந்தி மார்க்கெட்டை அப்புறப்படுத்துவதும் வியாபாரிகள் தொடர் போராட்டம் காரணமாக சிறிது காலம் இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் அப்புறப்படுத்துவதற்கான பணிகளை மேற்கொள்வது தொடர்ந்து விவசாய தொழிலாளர்களுக்கு அச்சுறுத்தலை மாநகராட்சி கொடுக்கிறது. திருச்சி தெப்பக்குளம் உறையூர் பகுதியை இணைக்க மேரிஸ் மேம்பால பணிகள் மிகவும் மந்தமாக நடைபெறுகிறது. ஒரு காலக்கெடுவுக்குள் இது நடைபெற வேண்டும்.